கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் கூட ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. உங்களுக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை அவர் கொடுப்பாராக. நான் உங்களுக்காக வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் ஏழு முதல் எட்டு வசனங்கள். ஆபிராமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தினுடைய மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அந்த தேசத்தில் குடியிருந்தார்கள். ஆபிராம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இந்த நல்ல நாளில் கூட ஒரு மேய்ப்பனின் குணாதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு மேய்ப்பன் விட்டு கொடுக்கிறவனாக இருப்பான். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, ஊர் என்கின்ற கல்தேயர் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு நீ புறப்பட்டு வா, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார். ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்து ஊர் என்கின்ற கல்தேயர் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு கர்த்தர் அவனுக்கு காண்பித்த கானான் தேசத்துக்கு அவன் புறப்பட்டு வந்தான். ஆபிரகாமோடு அவனுடைய சகோதரனுடைய மகன் லோத்துவும் புறப்பட்டு வந்தான். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், உயர்த்தினார், பெரிய செல்வ சீமானாக மாற்றினார். லோத்துவையும் கர்த்தர் ஆபிரகாம் மூலமாக ஆசீர்வதித்தார். அவனுக்கும் மந்தை இருந்தது, அவனுக்கும் வேலைக்காரர்கள் இருந்தார்கள், அவனையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வந்தது. இப்படி வாக்குவாதம் வந்தபோது ஆபிரகாம் எல்லாவற்றையும் லோத்துக்காக விட்டு கொடுத்தான். நியாயப்படி பார்த்தோம்னா லோத்து தான் ஆபிரகாமுக்கு எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கணும். ஏன்னா ஆபிரகாம் மூலமா தான் லோத்து ஆசீர்வதிக்கப்பட்டான். லோத்து வந்து ஆபிரகாமோட வயசுல சிறியவன். ஆனா அவன் எதையுமே விட்டு கொடுக்க விரும்பல. ஆனால் ஆபிரகாம் எல்லாவற்றையும் விட்டு கொடுத்தான். உன் மேய்ப்பருக்கும் என் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் இருவரும் சகோதரர்கள் என்று சொல்லி அவன் அந்த இடத்துல அவன் விட்டு கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி விட்டு கொடுத்த போது லோத்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவன் சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு அவன் புறப்பட்டு போனான். அவனுடைய சரித்திரம் நமக்கு தெரியும். ஆனா ஆபிரகாம் அந்த இடத்திலே இருந்தான். ஆண்டு சொன்ன அந்த பூமியிலே அவன் வாழ்ந்தான். லோத் அவனை விட்டு பிரிந்து போனான். ஆனாலும் கூட ஆபிரகாம் விட்டு கொடுத்தான். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து உயர்த்தினார். கடற்கரை மணலை போல, வானத்து நட்சத்திரத்தை போல, பூமியின் தூளை போல ஆபிரகாமை ஆண்டவர் திரளாய் பெருக பண்ணினார். ஆபிரகாம் விட்டு கொடுத்தான். எல்லா விதத்திலும் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஒரு மேய்ப்பன் விட்டு கொடுக்கிறவனாய் இருப்பான். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.